ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கொரியன் மூவியான 2013 வெளிவந்த Miracle in Cell No. 7ன்ற படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் தமிழில் கிடையாது. உங்களுக்கு நான் தமிழில் ஃபுல்லாக சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். இது ஒரு ஃபீல் குட் மூவி. இந்த படத்தை பார்த்து அழுகாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மூவி. ஒரு அப்பா மகளுக்குள்ள பாச போராட்டத்தை ரொம்பவே சூப்பராக காட்டியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை பண்ணாத தப்புக்காக போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த நபருக்கு ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. இந்த சின்ன பொண்ணு பெருசாகி ஒரு லாயராக மாறி அவங்க அப்பாவுக்காக இந்த கேஸை ஜெயிக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை.
இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு கோர்ட்டு ரூமில் தான். அங்கே ஜிஎங் அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணோட ரேப் அண்ட் மர்டர் கேஸை விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த கேஸ் முடிஞ்சு பல வருஷம் ஆகுது. ஆனால் ஒரு லேடி லாயர் ரெக்வஸ்ட் பண்ணனால இந்த கேஸை திரும்ப எடுக்கிறாங்க. அந்த லாயரோட எதிர்த்தரப்பு வக்கீல், இந்த கேஸ் முடிஞ்சு பல வருஷம் ஆகுது, இந்த கேஸை எடுக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த லேடி லாயர் எந்திரிச்சு, இந்த கேஸில் ஒரு பெரிய எரர் இருக்குது, ஒரு பெரிய தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த எதிர்த்தரப்பு வக்கீல், இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் சின்ன பொண்ணாக இருந்திருப்பீங்க, உங்களுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த லேடி லாயர் சொல்லிட்டு ஜட்ஜை பார்த்து, your honour, இந்த கேஸை பற்றி நான் இப்போ சொல்ல போகிற எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்குது. 1997 லீன்னு ஒரு மன வளர்ச்சி இல்லாத ஒரு ஆளை காட்டுறாங்க. அவருக்கு ஏசன் அப்படின்ற ஒரு பொண்ணு இருக்கா. லீக்கு ரெண்டே ரெண்டு தான் உலகம். ஒன்று அவரோட வேலை, இன்னொன்று அவரோட பொண்ணு. ஏசாங் ரொம்ப புத்திசாலியான பொண்ணு. அவளுக்கு டிவியில் வர்ற செயிலார் மூன் அப்படின்ற ஒரு கார்ட்டூன் ரொம்பவே பிடிக்கும். அந்த செயிலார் மூன் கார்ட்டூனில் வர்ற ஒரு கேரக்டரோட லிமிட்டட் எடிஷன் பேக் ஒன்று வந்திருக்கு. அந்த பேக் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறா. ஆனால் அந்த பேக்கை வாங்குற அளவுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை. அதனால் தினமும் அந்த கடையை கிராஸ் பண்ணும்போது அந்த பேக்கை பார்த்துட்டு பார்த்துட்டு போவாங்க. ஒரு நாள் இந்த பேக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது லீ சொல்கிறாரு, கவலைப்படாத ஏசாங், எனக்கு சம்பளம் 4 நாளைக்கு சம்பளம் வந்துடும், அப்போ நீ ஆசைப்படுற இந்த பேக்கை நான் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பேக்கை வேற யாரோ ஒருத்தர் வாங்குறாங்க. இதை பார்த்த லீக்கு கடைக்குள்ளே வேகமாக போய், இந்த பேக்கை நாங்கள் தான் வாங்கலான் இருந்தோம், அதனால் அந்த பேக் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு கொஞ்சம் மன வளர்ச்சி இல்லாததால் அந்த பேக்கை பிடுங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ரொம்ப ஹார்ஸாக ட்ரை பண்ணுறாரு. அதனால் இந்த பேக்கை வாங்க வந்திருந்தவர் நம்ம லீயை போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. பாவம் ஏசாங்க எதுவுமே சொல்ல முடியாமல் அப்பா அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கா. நைட்டு தூங்கும்போது ஏசாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அதுக்கு லீ, நீ கவலைப்படாத ஏசாங், நான் ஊர் முழுக்க நாளைக்கு அலைஞ்சாது நீ ஆசைப்படுற செயிலர் மூன் பேக்கை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அன்னைக்கு நைட்டும் போகுது. அடுத்த நாள் காலையில் லீ வேலைக்கு போகும்போது அப்போ ஏசாங் தான் அவங்க அப்பா லீயை ஒரு அம்மா மாதிரி ரெடி பண்ணி அனுப்புகிறாங்க. லீ கொஞ்சம் தூரம் கிளம்புன உடனேயும் 1 2 3 அப்படின்னு கவுண்ட் பண்ணுறா. லீ உடனே திரும்பி ஃபன்னியாக டான்ஸ் ஆடுறாரு. இதை பார்த்தா ஏசாங்கும் ஃபன்னியாக டான்ஸ் ஆடுறா. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் இது ஒரு பழக்கம் போல். தினமும் வேலைக்கு போகும்போது ஃபன்னியாக ரெண்டு பேரும் இது மாதிரி செஞ்சுப்பாங்க. லீ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்குறாரு. அவருக்கு இன்னைக்கு சம்பளமும் கிடைக்கிது. எப்படியோ இன்னைக்கு நம்ம பொண்ணுக்கு அவள் ஆசைப்பட்ட பேக்கை வாங்கி தரணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த நேரம்னு பார்த்து இவங்க வாங்கலாம்னு நினச்ச அந்த பேக்கை ஒருத்தவங்க வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த ஃபேமிலி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வராங்க. அப்போ அந்த ஃபேமிலியில் இருந்த ஒரு சின்ன பொண்ணு, அங்கிள் நீங்கள் தானே அந்த பேக்கை வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க, இங்கே வாங்க, அந்த பேக் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும், நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறா. கொஞ்ச தூரம் போனோன்னையும் அந்த பொண்ணு தலையில் அடிபட்டு மயங்கி கிடக்குறா. உடனே லீ அவளுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அங்கே ஒரு லேடி வர்றாங்க. அந்த லேடி கண்ணுக்கு இவர் தான் அந்த பொண்ணை கொலை பண்ணுற மாதிரி தெரியுது. இதை பார்த்துட்டு அந்த லேடி வேகமாக போலீஸை கூப்பிட்டு வராங்க. போலீஸ் லீ அரெஸ்ட் பண்ணுறாங்க. லீ வீட்டுக்கு வருவார் அப்படின்னு ஏசாங் நைட்டு பூரா காத்துட்டு இருக்கா. ஆனால் லீ வீட்டுக்கு வரவே இல்லை. அடுத்த நாள் அவளாவே ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்புறா. அப்போ ஒரு இடத்துல கூட்டமாக நிற்கிறாங்க. அது என்னன்னா, நேற்று பேக் வாங்க கூட்டு போகிறேன்னு கூட்டு போன பொண்ணு இறந்து கிடக்குறா. அந்த க்ரைம் சீனில் தான் நம்ம லீயை போலீஸ் கூட்டு வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணை நீ என்னெல்லாம் பண்ணல அதை செஞ்சு காட்டு அப்படின்னு லீட்ட சொல்லுவோம். லீ வந்து அவர் செஞ்ச ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணி காட்டுறாரு. பிளட்டு சர்க்குலேஷன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் நான் கலட்டினேன் அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸ் தப்பாக அந்த லீ தான் குற்றவாளி அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ரெஸ்ஸு மீடியாட்டெல்லாம் சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த ஏசாங் லீயை பார்த்து அப்பா அப்பா மட்டும்தான் கத்துறா. அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியவே இல்லை. லீ ஏசாங்கை பார்த்து, ஏசாங் நீ இங்கே நிற்காத, உனக்கு கோல்டு பிடிச்சிக்கும், நீ கிளம்பு அப்படின்னு அவரும் கத்துறாரு. ஆனால் ஏசாங் கத்தி அழுகுறா. போலீஸ் லீ அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறாங்க. லீ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க ஒரு ஃபோன் எடுத்து ஏசாங்கிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அங்கே வந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸரு அந்த டெலிஃபோனை வச்சு லீயை பலமாக மண்டையிலே அடிக்கிறாரு. லீ போலீஸ்கிட்ட, என் பொண்ணுகிட்ட ஒரு தடவை என்னை பேச விடுங்க, அவள் சரியாக சாப்பிட மாட்டா, அவளுக்கு கோல்டு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, அவள் எப்படி இருக்கான்னு நான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எந்த போலீஸும் இவர் பேசுகிறத கண்டுக்கவே இல்லை. போலீஸ் லீயை செல் நம்பர் 7ல் அடைக்கிறாங்க.
அந்த செல்லில் இருக்க மற்றவங்கெல்லாம் திருட்டு அப்புறம் கடத்தல் கேஸுக்காக இந்த செல்லில் இருக்காங்க. அந்த செல்லில் ஒரு கேங் லீடர் இருப்பார். அந்த கேங் லீடர் வந்து லீயோட கேஸை படிச்சுட்டு லீயை பலமாக அடிக்கிறாங்க. அடுத்த நாள் லீ மண்ணில் எசங்கோட பேர் எழுதி ஹார்ட்டில் வரைகிறாரு. எசங்க பிரிஞ்சு லீ ஒரு நாள் கூட இருந்ததில்லை. அதனால ரொம்பவே கவலையாக இருக்காரு. இப்போ அந்த நேரத்தில் அந்த கேங் லீடரை ஒருத்தவங்க தாக்க வர்றாங்க. அப்போ அந்த கேங் லீடரை நம்ம லீ காப்பாத்துறாரு. தன்னோட உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் காப்பாற்றினோன்னையும் லீக்கு பயங்கரமாக அடிபட்டுருது. அதனால அந்த கேங் லீடர் நம்ம லீட்டை உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் எதுவாக இருந்தாலும் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு லீ எசாங் எசாங்னு அவங்க மக பேரை தான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த கேங் லீடருக்கு அந்த ஜெயிலில் இருக்கக்கூடிய நிறைய ஆஃபீஸர்லாம் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அந்த ஆஃபீஸரை வச்சு எசாங்க ஜெயிலுக்கு வர வைக்க ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு நாள் ஜெயிலில் ஒரு ஷோ நடக்குது. அந்த ஷோக்கு ஏசாங்க வர வைக்கிறாரு. ஏசாங் தனியாக வந்தால் மாட்டிப்பா அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பசங்களோட சேர்ந்து வர வைக்கிறாரு. அந்த ஷோ நடந்துட்டு இருக்கும்போதே ஏசாங்க மட்டும் தனியாக தூக்கிட்டு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுக்குள்ளே வச்சு செல் நம்பர் 7க்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த செல் நம்பர் 7க்கு வந்த உடனே ஏசாங்க அப்பா அப்படின்னு கத்துறா. லீ திரும்பி ஏசாங்க பார்த்த உடனேயும் ரொம்ப ஆச்சரியமாயிடுறாரு. வேகமாக போய் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. லீயை பார்த்து ஏசாங், நீங்கள் ஏன்பா இங்கே இருக்கீங்க, நீங்கள் தான் எந்த தப்பும் பண்ணலையேப்பா அப்படின்னு சொல்கிறா. எனக்கு எதுவுமே தெரியல ஏசாங் அப்படின்னு லீ அழுகுறாரு. இந்த நேரத்தில் ஜெயிலில் இருந்த ஒரு நபர் ஷோக்கு வந்த ஒரு பொண்ணை தூக்கி நம்ம ஜெயிலில் வச்சுக்கோம், இது ஆஃபீஸருக்கு தெரிஞ்சால் நமக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸர் ஆஃபீஸர்னு கத்திடுறியான். அந்த நேரத்தில் அங்கே ஒரு ஆஃபீஸர் வராரு. ஆனால் ஏசாங்க அந்த நபர்கிட்ட போயிட்டு ப்ளீஸ் சொல்லாதீங்க அப்படின்னு கெஞ்சுறா. ஏசாங்க பார்த்த உடனே அந்த நபருக்கு ரொம்பவே பாவமாயிருது. அந்த ஆஃபீஸர்கிட்ட என்ன சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிற பிரெட்டெல்லாம் இவங்களே தின்னுட்டாங்க, எனக்கு பிரெட் இல்லை அதனால தான் கத்துனேன்னு சொல்லவும் மூஞ்சிலேயே பிரெட்டை தூக்கி போட்டு இதுக்காகடா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த ஆஃபீஸர் கிளம்பிடுறாரு. சுமாராக ஒரு அரை மணி நேரமாக லீயும் ஏசாங்கும் அழுதுகிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏசாங்க ஜெயிலுக்குள்ளே கூட்டு வந்த அந்த ஆள் ஷோ முடிஞ்சு எல்லாரும் கிளம்புறதை கவனிக்கிறாரு. அதனால செல் நம்பர் 7க்கு வேகமாக ஓடி வந்து ஏசாங்க வேகமாக ரெடியாக சொல்கிறாரு. ஆனால் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு தயாராகவே இல்லை. இப்போ அந்த கேங் லீடரு இப்போ நீ போகலை அப்படின்னா உங்கள் அப்பாவை எப்பயுமே அடுத்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறதால நம்ம ஏசாங்கும் ரொம்ப கவலையோடு அங்கேருந்து கிளம்புறா. ஏசாங்க வெளியே கொண்டுட்டு போகிறதுக்குள்ளே அந்த குரூப்பு பஸ்ஸில் ஏறி கிளம்பிடுறாங்க.
வேற வழி இல்லாமல் ஏசாங்க செல் நம்பர் 7லேயே வச்சுக்கிறாங்க. இதனால லீயும் ஏசாங்கும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ நைட் ஆகுது, எல்லாரும் தூங்குறாங்க. அப்போ இவங்க இருக்க செல்லில் மேலே ஸ்டார்ஸ் அண்ட் மூன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங் ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து ரொம்ப ஏசாங் சந்தோஷப்படுறா, டக்குன்னு கத்திடுறா. இதை பார்த்து ஆஃபீஸரு இந்த செல்லுக்கு வந்து இங்கே ஏதோ கேர்ள் வாய்ஸ் கேட்டுச்சு அப்படின்னு கேட்கவும், நான் தான் இங்கே பொம்பளை பிள்ளை மாதிரி பேசி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மிமிக்ரி பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்து டென்ஷன் ஆன அந்த ஆஃபீஸர் கோவமா அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. அடுத்த நாள் ஏசாங்கால அந்த ஜெயிலில் சிரிப்பு சத்தம் மட்டும்தான் கேட்குது. ஏன்னா இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த அந்த செல்லு ஏசாங் வந்தனால ரொம்ப ஜாலியாயிருது. சில நாள் கழிச்சு அந்த ஜெயிலில் இன்னொரு ஷோ நடக்கிறத அந்த செல்லில் இருந்த ஒருத்தர் கவனிக்கிறாரு. இப்போ தான் ஏசாங்க வெளியே அனுப்புறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏசாங்க தயார் பண்ணி அனுப்பலான்னு போகிறாங்க. ஆனால் அது கிறிஸ்டாலஜி ஷோ கிடையாது, அது வேற ஷோ. இவங்களோட நம்ம ஏசாங்க அனுப்புனா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் ஏசாங்க செல் நம்பர் 7க்கே கொண்டு வந்துடுறாங்க. சில நாள் கழிச்சு அந்த ஈவெண்ட்டோட ஃபோட்டோவை ஆஃபீஸர் பார்த்துட்டு இருக்காரு. அதில் மூணு குழந்தைங்க இருக்கிறத கவனிக்கிறாரு. ஆனால் முடிவில் உள்ள ஃபோட்டோவில் ரெண்டே ரெண்டு குழந்தைங்க இருக்கிறத தான் பார்க்குறாரு. ஒரு குழந்தை எங்கே அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ ஒரு ஆஃபீஸர் வந்து எனக்கு செல் நம்பர் 7ல் ஒரு சின்ன பொண்ணோட சவுண்டு கேட்டுச்சு, யாருன்னு கேட்டதுக்கு அவங்க என்கிட்டே மிமிக்ரி பண்ணி காட்டுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை பார்த்து சந்தேகமான அந்த ஆஃபீஸர் அந்த செல்லுக்கு போய் ஏசாங் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. ஒரு ஆர்கனைஸ்ல சேர்த்துடுறாங்க. லீயை வேற ஒரு செல்லுல அடைச்சி வச்சிடுறாங்க. லீயை போட்டு பலமா அடிக்கிறாங்க. ஆனால் லீ வழியிலையும் ஏசாங் ஏசாங்னு சொல்லிட்டே இருக்கான். இப்போ அதே நேரத்தில் ஜெயிலில் இருந்த வேற ஒரு ஆள் அந்த ஜெயிலை கொளுத்த ட்ரை பண்ணுறாரு. இப்போ தடுக்கலாம் அப்படின்னு அந்த ஆஃபீஸர் போகும்போது அவரால் வெளியவே வர முடியாத அளவுக்கு தீக்குள்ளே மாட்டிக்கிறாரு. இப்படி ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆனனால ஜெயிலில் உள்ள எல்லாரையும் அவுத்து விடுறாங்க. லீ தப்பிச்சு ஓடும்போது ஆஃபீஸர் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவரோட உயிரை கூட பெருசாக நினைக்காம அந்த ஆஃபீஸரை நெருப்புக்குள்ளே பூந்து காப்பாற்றிடுறாரு. அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் நம்ம லீயும் அந்த ஆஃபீஸரும் அட்மிட் ஆயிருக்காங்க. அப்போது அங்கே உள்ள டாக்டரு ஆஃபீஸர்கிட்ட லீ மட்டும் சரியான நேரத்தில் உங்களை காப்பாற்றலைன்னா நீங்கள் உயிரோட நேரம் இருந்திருக்க மாட்டீங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அதை பார்த்து ஆஃபீஸருக்கு லீ மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வருது. லீ இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்காரு, இவர் எப்படி தப்பு பண்ணியிருப்பாரு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஏசாங் படிக்கிற ஸ்கூலில் அவங்க டீச்சர்கிட்ட உங்ககிட்ட ஐடி இருக்குல்ல, எங்கள் அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சரை ஜெயிலுக்கு கூப்பிட்டு போகிறா. ஏசாங்கும் லீயும் பார்த்த உடனேயும் ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏசாங் எப்படி இருக்க, ஏன் இவ்வளோ ஒல்லியாக இருக்க அப்படின்னு லீ கேட்குறாரு. அதுக்கு ஏசாங் வேகமா வீட்டுக்கு வந்துருங்கப்பா, நாளைக்கே வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறா. இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது விசிட்டர்ஸ்க்கான டைம் முடியுது. அதனால லீயை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் லீக்கு ஏசாங்கை விட்டு போக மனசு இல்லாமல் நல்லா சாப்பிடு நல்லா படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாரு. இது எல்லாத்தையும் அந்த ரூஃபோட கார்னர்ல இருந்து ஆஃபீஸர் பார்த்துட்டு இருக்காரு. இவ்வளவு இன்னசென்ட்டாக இருக்க ஒரு ஆளால் எப்படி கொலை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாரு. லீயையும் ஏசாங்கையும் பார்த்த உடனே ஆஃபீஸருக்கு அவரோட பையன் ஞாபகம் வர்றான். அவரோட பையன் சின்ன வயசுலேயே இறந்துருப்பான் போல. அடுத்த நாள்ல இருந்து லீ ரொம்பவே சோகமாகவே இருக்காரு. ஜெயிலில் இருக்க யார் கூடயும் அவ்வளோவா பேச மாட்டாரு. மண்ணில் ஏசாங் அப்படின்னு எழுதி அந்த ஹார்ட் வரைகிறாரு. இது எல்லாத்தையும் ஆஃபீஸர் சாங் வந்து ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கே ரொம்ப கஷ்டமாயிருது. இதனால ஏசாங்கும் சாப்பிடாம ரொம்ப அவளோட உடம்பு முடியாம வந்துடுது. அவங்க டீச்சரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவளை அந்த ஆஃபீஸர் பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த ஆஃபீஸர்கிட்ட நம்ம ஏசாங்கு என்னையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருங்க, என்னால் அப்பாவை பிரிஞ்சு இருக்க முடியாது, உள்ளே இருந்தாலாதான் என் அப்பாவை நான் பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறா. ஏசாங் கெஞ்சுறதை பார்த்து ஆஃபீஸருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. அடுத்த சீனில் அடுத்த நாள் செல் நம்பர் 7க்கு ஒரு பார்சல் வருது. அதில் உங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு எழுதியிருக்கு. எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக இருக்கும்போது லீ மட்டும் அந்த ரூமோட கார்னரில் உட்காந்து ஏசாங் ஏசாங்னு அவளோட பேரையே சொல்லிட்டு இருக்காரு. இவங்களாம் ஃபஸ்ட்டு இந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்புறம் ஏசாங்கை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு டப்பாக்குள்ளேருந்து ஏசாங் எந்திரிச்சு அப்பா அப்படின்னு சொல்கிறா. இதை பார்த்த லீ ரொம்பவே சந்தோஷப்பட்டு ஏசாங் அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. அந்த ஆஃபீஸர் தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரோட ரூமுக்கு போய் thank you அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சில பொருளையும் கிஃப்டாக வச்சுட்டு வராரு. ஆனால் அந்த ஆஃபீஸரு நான் உனக்காக இதெல்லாம் பண்ணல, நீ இப்போ வெளியே போ அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆஃபீஸரு தினமும் ஏசாங்கோட ஸ்கூல் முடிஞ்ச உடனேயும் ஏசாங்கை கூட்டிகிட்டு வந்து அவங்க அப்பாவை பார்க்க வைக்கிறாரு. அந்த கேங்கில் இருக்கக்கூடிய கேங் லீடருக்கு சுத்தமாக எழுத படிக்க தெரியாது. அவளுக்கு ஏசாங் எழுத படிக்க சொல்லித்தரா. லீ ஒரு சின்ன பொண்ணை கொலை பண்ணதுக்காக தான் இந்த ஜெயிலில் இருக்காரு. அவருக்கு அடுத்த ஹியரிங் வரப்போகுது. அப்போ ஜட்ஜுக்கிட்ட என்னென்னலாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் இருக்கிறவங்களாம் பக்காவாக பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன பேசணும் அப்படிங்கிறதையும் சொல்லி கொடுக்குறாங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த நேரத்தில் ஆஃபீஸரு லீயோட கேஸ் ஃபைல் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ தான் புரியுது, லீ மேலே எந்த தப்புமே கிடையாது, எல்லாமே போலியாக ரெடி பண்ணி லீயை மாட்ட வச்சுருக்காங்க அப்படின்னு இந்த ஆஃபீஸருக்கு தெரிய வருது. ஆனால் செத்தது கமிஷனரோட பொண்ணு. அதனால இந்த ஆஃபீஸரால் எதுவுமே பண்ண முடியல. கமிஷனர்கிட்ட போய் லீ ரொம்ப நல்லவன், அவன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த கமிஷனரு உன் குழந்தை செத்துருந்தா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனேயும் அந்த ஆஃபீஸருக்கு அவங்க மகன் ஞாபகத்துக்கு வந்துடுறான்.
அடுத்த சீனில் லீக்காக வாதாடுறதுக்கு ஒரு லாயர் வராரு. அந்த லாயர் லீயோட கேஸ் மேலே கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டாரு. லீட்ட அந்த லாயரு, இது கமிஷனர் பொண்ணு இறந்ததுக்கான கேஸு, அதனால நீ ஜெயிச்சாலும் உனக்கும் அந்த உன் பொண்ணுக்கும் நிறைய பிரச்சனை வரும், அதனால நீ தான் அந்த கொலையை செஞ்சேன்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் ஹியரிங்கும் வருது. லீயை கோர்ட்டு கூட்டு போகிறாங்க. கோர்ட்டு கூட்டு போகிறதுக்கு முன்னாடி லீயை பலமாக அடிக்கிறாங்க. இந்த கொலையை பண்ணது நீ தான் அப்படின்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. லீக்கு ஜெயிலில் உள்ளவங்க நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, அதனால் அதைத்தான் சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபிக்ஸ் ஆகிட்டாரு. ஜட்ஜு லீ கிட்ட நீ தான் அந்த பொண்ணை கொலை பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்ல வர்றதுக்குள்ள அவர் பக்கத்தில் தான் அந்த கமிஷனர் இருக்காரு. இப்போ நீ இதை பண்ணது நீ தான் ஒத்துக்கலை அப்படின்னா நாளைக்கு உன்னோட பொண்ணையும் அடிப்போம் அப்படின்னு சொல்லவும் லீக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. உடனே செய்யாத தப்புக்காக நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு ஒத்துக்கிறாரு லீ. உடனே அங்கே இருக்க ஆஃபீஸரு, நீ எந்த தப்பையும் பண்ணலை, அதனால உண்மையை பூரா சொல்லு, எதுக்கு நீ தப்பு பண்ணாதான் சொல்கிற அப்படின்னு கத்துறாரு. ஆனால் லீ எதுவுமே கேட்காம நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம பொண்ணை எதுவும் அடிச்சிருவ துன்புறுத்திடுவாங்களோ அப்படின்னு லீ ரொம்பவே பயப்படுறாரு. அப்போ அந்த ஆஃபீஸரு ஜட்ஜுக்கிட்ட அவருக்கு மன வளர்ச்சி இல்லை, அவர் சொல்கிறது எதையும் நம்பாதீங்க, அவர் இந்த கொலையை செய்யவே இல்லை அப்படின்னு எவ்வளவோ சொல்ல முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஜட்ஜு தப்பு செஞ்சவரே இதை ஒத்துக்கிட்டனால இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லீயை ஜெயிலில் போட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லீக்கு மரண தண்டனையை கொடுத்துட்றாங்க. அதுக்கு மறுநாள்ல இருந்து ஏசாங் தினமும் லீயை வந்து பார்க்குறா. ஆனால் ஏசாங்கால ஜெயிலுக்குள்ளே முன்ன மாதிரி வர முடியலை, வெளியே இருந்து தான் பார்க்குறா. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது விசிட்டர் டைம் முடியுது. அதனால கூட்டிகிட்டு போகும்போது டக்குன்னு நம்ம ஏசாங் 1 2 3 அப்படின்னு சொல்கிறா. சொன்ன உடனேயும் லீ பின்னாடி திரும்பி கோமாளித்தனமாக ஃபன்னியாக ரியாக்ஷன் காட்டுறாரு. உடனே நம்ம ஏசாங்கும் அது மாதிரி பண்ணுறா. உடனே ரொம்ப சந்தோஷமாக லீ உள்ளே போகிறான். இப்போ ஏசாங் வந்து தினமும் லீக்காக லெட்ரு எழுதுறா. அப்பா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா சாப்பிட்டீங்களா, வேகமா வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு லெட்ரு எழுதுறா. அந்த செல்லில் இருக்க மற்றவங்களுக்கும் அவள் லெட்ரு எழுதுறா. அந்த மாதிரி அந்த செல்லில் இருக்க கேங் லீடருக்கு லெட்ரு எழுதும்போது அந்த கேங் லீடருக்கு எழுத பிறக்க தெரியாது. அதனால ஏசாங் எழுதின லெட்டரை படிக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஒரு மணி நேரமாக ஒரு வார்த்தையோட அவர் தாண்டலை. அதனால அவர் பக்கத்தில் இருக்க ஒருத்தர் அந்த லெட்டரை பிடுங்கி, ஹலோ அங்கிள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வேகமாக படிச்சுட்டு அந்த லெட்டரை கொடுத்துட்றாரு. ஆனால் அந்த கேங் லீடர் திரும்பவும் அந்த லெட்டரை எடுத்து படிக்க ட்ரை பண்ணுறாரு. லீ ஒரு இன்னசென்ட்டு, அவர் தப்பு பண்ணலன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ஜட்ஜு அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க.
இதனால நம்ம ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னு அந்த கேங் லீடரு எல்லாரும் ஒத்துமையாக சேர்ந்து நம்ம லீயை தப்பிக்க வைக்க ஒரு பிளான் போடுறாங்க. அந்த செல்லில் இருக்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பலூன் ரெடி பண்ணுறாங்க. அதை ஒரு கம்பியில் கட்டி வைக்கிறாங்க. இப்போ அந்த லீயை தப்பிக்க வைக்கிறதுக்காக அங்கே இருக்க ஒரு ஆஃபீஸர்கிட்ட ஏசங்கோட ஸ்கூல்ல இருந்து ஜெயிலுக்கு ஒரு ஈவெண்ட்டுக்காக ஏசங்கையும் மற்ற பசங்களையும் வர வைக்கிறாங்க. அந்த ஈவெண்ட் நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம ஏசங்கையும் லீயையும் அவங்க பண்ணி வச்சிருக்க அந்த பலூனில் ஏற்றி கயர் அவுத்து விட்றாங்க. ஏசாங்கும் லீயும் பறக்கிறத பார்த்து அந்த ஜெயிலில் இருக்க ஆஃபீஸர்லாம் அந்த பலூனை பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஜெயிலில் இருந்த கைதிகள்லாம் ஆஃபீஸரை தடுக்கிறாங்க. ஆனால் லீக்கும் ஏசாங்க்கும் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியல. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக அந்த பலூனில் பறந்துக்கிட்டு சன்சைட்டில் ரசிச்சுக்கிட்டு கையாட்டிக்கிட்டே பறந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த ஜெயிலில் இருந்த வேலி கம்பியில் இவங்க பேராசூட்டில் இருக்கக்கூடிய கயறு மாட்டிக்குது. ஆனால் லீ தான் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கே ஹாய் காட்டிக்கிட்டே அந்த சன்சைட்டை ரசிச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து கீழே இருக்கவங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிருது. நாட்களும் கடந்து போது லீயை தூக்கில் போடுறதுக்கான அந்த நாள் வருது. அன்னைக்கு தான் லீக்கு கடைசி நாள். அதனால ஏசாங்க லீ கூட இருக்கிறதுக்கு உள்ளே அனுப்புகிறாங்க. அன்னைக்கு ஏசாங்க்கு பேர்டே. அதனால கேக் வெட்டி அந்த நாளை ரொம்பவே சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஏசாங்க்கு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. லீயும் ஒரு கிஃப்ட் தராரு. அந்த கிஃப்டை திறந்து பார்க்கும்போது ஏசாங்க்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவ கேட்டிருந்த அந்த பேகு தான் உள்ளே இருக்குது. உடனே லீ ஏசாங்கிட்ட நான் உனக்கு அந்த பேக்கை வாங்கி கொடுப்பேன்னு சொன்னேன்ல, அதனால் வாங்கி கொடுத்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக பேசிகிட்டே இருக்காங்க. லீயை தூக்கில் போடுறதுக்கு வெளியே அனுப்புகிறாங்க. அந்த நேரத்தில் அந்த செல்லில் இருந்தவங்க லீயோட முதுகில் நீ ரொம்ப நல்லவன், நீ எந்த தப்புமே பண்ணலை, நீ ரொம்ப இன்னசென்ட்டானவன், உன்னை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இதை அந்த ஆஃபீஸர் பார்க்குறாரு. அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிருது. தான் சாக போகிறோம் அப்படின்னு லீக்கு தெரியுது. அதனால அவரோட அழுகையெல்லாம் அடக்கி வச்சுட்டு வெளியே போனவொன்னையும் நீ நல்லா படி, நல்லா படித்து பெரிய ஆளாகணும், உடம்பு நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. லீ கடந்து போகிறாரு. அப்போ லீ ஒரு ஒரு செல்லாக போகிற வரைக்கும் நம்ம ஏசாங்கு பார்த்துட்டே இருக்கா. இந்த நேரத்தில் ஏசாங்கு 1 2 3 அப்படின்னு கவுண்ட் பண்ணுறா. ஆனால் லீ திரும்ப வந்து ஃபன்னியாக டான்ஸ் ஆடவே இல்லை. அதனால ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு ஏசாங் புரிஞ்சுக்கிறா.
அப்பா அப்பா அப்படின்னு ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறா. ஏசாங்கோட குரலை கேட்டோடனையும் லீயால் அழுகை அடக்கவே முடியலை. லீ ஏசாங்கிட்ட வேகமாக ஓடி வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கத்துறாரு. ஏசாங் நீங்கள் என்னப்பா தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறா. நான் தான் உங்களை தினமும் வந்து பார்க்குறேன்லப்பா, ஏன்ப்பா அழுகுறீங்க அப்படின்னு சொல்கிறா. ஆனால் லீயால் அழுகையை நிப்பாட்டவே முடியலை, ரொம்ப கத்தி அழுகுறாரு. என்னை விட்டுருங்க, நான் எல்லா உண்மையும் ஜட்ஜுக்கிட்ட சொல்லிடுறேன், என்னை ஏசாங் கூடயே இருக்க விடுங்க அப்படின்னு அழுகுறாரு. ஆனால் காலம் கடந்து போயிடுச்சு. அந்த ஆஃபீஸரும் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அமைதியாக சோகமாக இருக்காரு. அப்பா நீங்கள் ஜெயிலே ரொம்ப நாள் இருக்க போகிறீங்களாப்பா, இனிமேல் உங்களால் என்னை பார்க்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏசாங் ரொம்ப அழுகுறா. லீ அழுதுகிட்டே ஏசாங்கை கட்டி பிடிக்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு லீயை சாகடிக்கிறதுக்காக உள்ளே கூட்டு போகிறாங்க. ஏசாங்க்கு என்ன நடக்குது அப்படின்னு சரியாக புரியலை. ஆனால் ஏதோ தப்பாக நடக்குது அப்படின்னு மட்டும் தெரியுது. கொஞ்ச நேரத்தில் லீயை கூட்டிகிட்டு போய் தூக்கில் போட்டுறாங்க. அவ்வளோதான், ஏசாங்கோட அப்பா இறந்துடுறாங்க. இந்த கதையெல்லாம் இப்போ ரீசண்டாக லேடி லாயரு ஜட்ஜுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு எனக்கும் இந்த கேஸுக்கும் சம்மந்தம் இருக்குது, நான் தான் ஏசாங் அப்படின்னு சொல்கிறா. எங்கள் அப்பா எந்த தப்புமே பண்ணாதவர், அவர் ஒரு இன்னசென்ட், அவரை சாகடிச்சிருக்காங்க, ஊர் முழுக்க எங்கள் அப்பாவை தப்பாக பேசுகிறாங்க, என்னால் அதை கேட்க முடியல, அதனால தான் அந்த கேஸை நான் திரும்ப எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறா. இப்போ செல் நம்பர் 7ல் இருந்த மற்றவங்களை போலீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால இப்போ அந்த ஏசாங் கூட இருந்த ஆஃபீஸர் இருப்பார் இல்லையா, அந்த ஆஃபீஸரும் அந்த செல் நம்பர் 7ல் இருந்த மற்றவங்களும் என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஜட்ஜு வந்து லீ எந்த தப்பும் பண்ணாதவர், அவர் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, அதனால் அவர் ஒரு நிரபராதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ஏசாங்க்கு ரொம்ப அழுக வருது. அதே நேரத்தில் சந்தோஷமாகவும் இருக்குது. செல்லில் இருந்த மற்றவங்களாம் இந்த ரிசல்ட்டை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த ஆஃபீஸரு லீ கூட இருந்த அந்த நினைவுகளை நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. அடுத்த சீனில் நம்ம ஏசாங்கு அந்த செல் நம்பர் 7க்கு போகிறா. சின்ன வயசில் அந்த ஜெயிலில் இருக்கும்போது பலூன்லாம் பறக்க விட்டுருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு நிற்கிறா. அதை நினச்சி பார்த்துக்கிட்டு இவளால் அழுகை அடக்கவே முடியல. I love you அப்பா அப்படின்னு மேலே பார்த்துட்டு ரொம்ப கண்ணீர் விட்டு சொல்கிறா. என்னதான் அவங்க அப்பா இன்னசென்ட்டாக இருந்தாலும், இப்போதைக்கு அவங்க அப்பா நிரபராதின்னு தீர்ப்பு கொடுத்துருந்தாலும் ஏற்கனவே அவங்க அப்பாவை தூக்கில் போட்டாங்க. இதெல்லாம் நினச்சி ஏசாங் ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. இதோட இந்த படத்தை முடிக்கிறாங்க.
இந்த தீர்ப்பை
லீ உயிரோட இருக்கும்போதே இந்த ஜட்ஜு கொடுத்துருந்தாரு அப்படின்னா இந்நேரம் நமக்கு லீ உயிரோட இருந்திருப்பாங்க.
ஒரு மகளுக்கு அப்பா கிடச்சிருப்பாரு. அந்த படத்தை யாருமே பார்க்குறவங்க கண்டிப்பாக கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க. அவ்வளவு ரொம்ப சென்டிமெண்ட்டாக அந்த படம் எடுத்திருக்காங்க. ஓகே, அடுத்து நான் ஒரு மூவியில் உங்களை சந்திக்கிறேன். Thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான பெஸ்ட் மூவிஸ்லாம் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க முடியும். அதை உங்களால் என்ஜாய் பண்ணி பார்க்கவும் முடியும். Okay, bye.